ஞாபகம் வருதே ஞாபகம் வருதே ஞாபகம் வருதே, பொக்கிஷமாக நெஞ்சு புதைந்த நினைவுகள் எல்லாம் ஞாபகம் வருதே. ஏதோ ஒன்றை துளைத்தது போல, ஏதோ மீண்டும் கிடைத்தது போல, கண்களினோர் கண்ணீர் வருதே. அக்கா, மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குக்கா. ம் ஆமா ஆமா, பழைய ஞாபகம்லாம் என் கண் முன்னாடி வந்துட்டு போகுது. வாப்பா போயிட்டே பேசுவோம். என்ன சரசு மருமகளுக்கு அவளுக்கு கூட்டாளியோட வீட்டில் இருக்க ஜாமான்லாம் தூக்கிட்டு எங்கே போகிறாளுக? ம் விஷயத்தை தெரிஞ்சுக்கலான்னா மண்டை வெடிச்சிருமே. என்ன ஏதுன்னு தெரில. ஒரு எட்டு போய் சரசு கிட்ட சொல்லுவான். அவன் என்ன ஏதுங்கிறத நம்மள்ட்ட சொல்லுவா. கிளம்பு பங்கஜம். ஆ ஒரு வழியாக பானையை தூக்கி வச்சாச்சு. ஆ அம்புட்டு முருங்காயும் போடலாமா இல்லை ஒரு வார்த்தை கேட்டுக்குவோமா? ஏக்கா? ஆ சொல்லுவோமா. இந்த கட்டில் இருக்க எல்லா முருங்காவும் அறுத்து விட்டுட்டாக்கா. ஆ போடு போடு. ஆளுக்கு பானெல்லாம் எடுத்து வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும் இந்த கூட்டாஞ்சோறுக்கு முருங்கைக்காய். அது ஒரு தனி வாசம், தனி ருசி தான். ஆ அப்போ சரிக்கா, நான் போட்டுறேன். அம்மா சொல்லுங்க டி, என்ன வேணும்? நீங்கள் என்ன பானையை வச்சு சமைக்கிறீங்க? நீங்கள் பொங்கல் தான் செய்ய போகிறோமா? பொங்கல் இல்லடி, எல்லா காய்கறியும் போட்டு அரிசி பருப்பு எல்லாத்தையும் ஒன்றா போட்டு கூட்டாஞ்சோறு தான் பண்ண போகிறோம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அம்மா சமைச்சிட்டு கூப்பிட்றேன், வந்து சாப்பிடு. அப்படியா? சரி சரி, நான் இதுக்கு முன்னாடி சாப்பிட்டதே இல்லைம்மா. ஆமாம், எங்கே எனக்கு இதெல்லாம் ஞாபகம் இருக்குது. சோத்தை வடிச்சப்போ, சாம்பாரை வச்சப்போ, ரசத்தை வச்சப்போ, அப்புறம் அப்புறம் அந்த என்ன சாதம், வெஜிடபிள் பிரியாணி, குஸ்கா அதெல்லாம் செஞ்சு செஞ்சு போர் அடிச்சு போச்சு. எனக்கு திடீர்னு எல்லா காயும் பார்த்தானே இந்த கூட்டாஞ்சோறு செஞ்சு போடலான்னு மனசுக்கு பட்டுச்சு. இதை விரும்பி சாப்பிடுவாரு உங்கள் அப்பா. செஞ்சு அவர் ஒரு டப்பா டிஃபனில் போட்டு எடுத்துகிட்டு போகணும். சரிம்மா, அப்போ நீங்கள் என்ன சமைச்சிட்டு கூப்பிடுங்க. ஆ நீ போய் விளையாடு. தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டும், அப்புறம் அரிசி பருப்பெல்லாம் போட்டுக்கலாம். இந்த ஒத்தராசாவை தண்ணி எடுத்துட்டு வர சொல்லி அனுப்பிச்சான், என்ன ஆளை காணுமே. தண்ணி கோட்டை எடுத்து தங்க நீ நடந்து வந்தா ஜொலிக்குது. ஆமா ஆமா ஜொலிக்குது. இந்த தண்ணி பிடிக்கிற இடத்துல தண்ணி வரத்துக்கு எம்பிட்டு நேரம். இந்த அக்கா வச்சுட்டு சொல்லி மோட்டரை கொஞ்சம் சரி பண்ண சொல்லணும், இல்லைன்னா ஒவ்வொரு வாட்டியும் இப்படிதான் ஆகும். ஏண்டி உமா, இந்த ஒத்தராசாங்க? ஏக்கா, அவளையே நீங்கள் குடத்துல தண்ணி பிடிக்க அனுப்புறீங்க? அவள் ஒரு கிளாஸ் தண்ணியே வந்து குடிக்க மாட்டா. அவளுக்கு அம்புட்டு பண வேலையே அவள் மாமியார் தான் செய்வாங்க. அவளை போய் ஒரு குடத்தை தூக்கிட்டு வேணா முடியுமா அவளால? ஆமாண்டி, நீ சொல்றது வாஸ்தவம் தான், தெரியாம சொல்லிட்டேன். புது குடண்டி, இப்போதான் நூற்றி ஐம்பது ரூபா போட்டு வாங்கி தோட்டத்திலே இருக்கட்டும்னு வச்சுட்டு போனேன். கீழே கீழே போட்டு உடச்சிட்டு என்னடி பண்ணுறது? நூற்றம்பது ரூபா. ஸ்வாஹா. நான் வந்துட்டேன். நான் வந்துட்டியா? இங்கே குடத்தை கொடு.
ஏன் ஒத்தரசா, ஏன் மட்டும் லேட்டு? ஏக்கா மோட்டர் போட்டு விட்டு பார்த்தேங்க, தண்ணி வரவே இல்லை. அதான் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணேன், அப்புறமா வந்துச்சு, அதான் பிடிச்சிட்டு வந்தேன். அப்படியா? நேற்று முத்தையனே சொன்னான் மோட்டர் கொஞ்சம் சரியாக வேலை செய்யலைன்னு. அது என்ன ஃபோன் பண்ணி ஆளை வர சொல்கிறேன், ஒரு எட்டு பார்த்து விட்டுட்டோம். ம் ஆமாக்கா, நம்ம இருக்கிறப்ப வர சொன்னீங்க வைங்களேன், நம்ம என்ன ஏதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம், நம்ம கூட இருந்த மாதிரி ஆகும். ஆமாக்கா, அவ சொல்கிறது சரிதான். நீங்கள் எப்போயும் ஆளை வர சொல்லி வேலையை முடிச்சு விட்ருங்க. அப்புறம் இல்லைன்னா நாளைக்கு நாலு நாளைக்கு நீங்கள் தான் கடந்து மாளணும். ஆமாம், நீங்கள் சொல்கிறது வாஸ்தவம் தான், அப்படியே செஞ்சுருவோம். ஆ சரி. இந்த பங்கஜம் நம்மளுக்கு இங்கே வர சொன்னேன். இன்றைக்கி நாள் ஃபுல்லாக சடனு தான் நான் என் பொண்ணு வீட்டுக்கு போனேன். புசுக்குன்னு ஃபோனை போட்டு வா வாங்குறா, என்ன விஷயமா இருக்கும்? அடடே சரசு வந்துட்டியா? வா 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 வா, என்ன விஷயம் சொல்லு. சும்மா என் பொண்ணு வீட்டில் நல்லா தூங்கிட்டு கிடந்தேன், வா வா வான்னு கூப்பிட்டுட்டேன். மறுபடியும் போனால் தூக்கம் வருமா வராதான்னு தெரியல. சாப்பாடு வேறு என் பொண்ணு ரெடி பண்ணிட்டு இருக்கா, சாப்பிட்டுட்டு மறுபடியும் தூங்கணும். சோத்து முட்டை சோத்து முட்டை, சரியான சோத்து முட்டை, எப்போ பாரு சோத்துல தான் இருப்பா. ம் சீக்கிரம் சொல்லு, இல்லை நான் போகிறேன். அடியே சரசு, நான் சொல்கிறத காது கொடுத்து கேளு. நீ வீட்டில் இல்லாத நேரமாக பார்த்து உன் மருமகள்கள்லாம் வீட்டில் இருக்க பொருள்லாம் எடுத்துகிட்டு எங்கேயோ போகிறாளுங்க. ஏன் மருமகள்களா? இருக்காது இருக்காது, நீ எதுவும் சரியாக பார்த்துருக்க மாட்டேன். அடடே சரசு, நான் சொல்கிறத கொஞ்சம் நம்பு. நான் என்ன உன் மருமகள்கள்லாம் முன்ன பின்ன பார்க்காம இருந்து பேசுகிறேன்? கண்டிப்பாக எனக்கு தெரியும், அது உன் மருமக தான். ஃபஸ்ட்டு போனது மல்லிகா, அதுவும் ப்ளூ கலர் புடவை கட்டிக்கிட்டு கை ஃபுல்லாக ஒரு கூட பையில காய் எடுத்துக்கிட்டு எங்கேயோ கிளம்புறா. பின்னாடியே அந்த அவளுக்கு தோழி ஒருத்தி இருப்பாளே, ஆ ஆ ஆ அந்த ஒத்த ரோசாவே தான். அவள் அரிசி பருப்பு அதெல்லாம் தூக்கிட்டு போகிறா. அப்புறம் பின்னாடியும் கடைசி மருமக உமா, அவளும் போகிறா. அவள் ஏதோ கூட போய் ஃபுல்லாக ஜாமான் எடுத்துகிட்டு போகிறான். எல்லாம் எங்கே போகிறாங்கன்னு தெரியல. அதான் உனக்கு எதுவும் தெரியுமோன்னு கேட்க வந்தேன். ஒருவேளை தண்ணி கொடுத்தன எடுத்துட்டு போவாளுகளோ? ஆ போவாளுக போவாளுக. தண்ணி கொடுத்தனா போயிடுவாங்களே என்ன மீறி போய் கிழிச்சிட்டாலும். என் பேத்திங்களுக்கெல்லாம் ஒரு சோறு கூட போட மாட்டாளுங்க. என் பசங்க ரெண்டு பேரும் பட்டினி தான் கிடக்கணும். போகிறாளுங்களா தண்ணி கொடுத்தனும். ம் என்னமோ எல்லாம் அவ நினப்புக்கு ஆடிட்டு தெரியாளுங்க. இவர்களெல்லாம் தட்ட இடத்துல தட்டி வைக்கணும். ஆனால் அப்படிலாம் ஒன்றும் இருக்காது. ஆஹா சரசு நல்லா டென்ஷன் ஆயிட்டா. ம் இன்னைக்கு ஒரு சம்பவம் கன்ஃபார்ம். இருக்கக்கூடாதுன்னு தான் நானும் நினைக்கிறேன். எனக்கு மட்டும் என்ன சந்தோஷமா வருத்தம் தான். நீ கடைசி காலத்தில் தனியாக இருந்து கஷ்டப்படுவியேன்னு பார்த்தேன். நீ முதல்ல வாயை கழுவு. அவளுக்கு எனக்கு தெரிஞ்சதெல்லாம் எடுத்துகிட்டு போய் ஏதாவது கடை கடை போடலன்னு பார்த்துருப்பா, இல்லை யாராவது ஓசியில் தூக்கி கொடுக்கணும்னு நினச்சிருப்பா. அதான் இப்படிலாம் பண்ணியிருக்கா. இருந்தாலும் இங்கேயே நின்றுக்கிட்டு இருந்தால் என்ன ஏதுன்னு தெரியாது. மூணு பேர் எந்த பக்கம் போனாங்க? எல்லாம் அவங்க தோட்டத்து பக்கம் தான். அப்போ கண்டிப்பாக அவளுக்கு அங்கே தான் இருக்கணும். நான் ஒரு என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வந்து பேசிக்கிறேன். சரசு கொஞ்சம் பொறுமையாக போ, நானும் வரேன். மக்களே பிளான் சக்ஸஸ். என்ன பங்கஜம் வரியா? ஆ ஆ, வரேன் வரேன். எத்த சோறு ரெடி ஆயிட்டா? எனக்கு வயிறு பசிக்கு. ஆ ஆ ரெடி ஆயிட்டுமா, ரெடி ஆயிட்டு. அங்கே வசந்தி இருப்பா, இல்லை உமா கூட அங்கே தான் இருப்பா. எல்லார்கிட்டையும் சொல்லு சோறு ரெடி ஆயிடுச்சு, இலைய போடுங்கன்னு. நான் தான் வந்துடுறேன். ஆ சரி. ம் நேரம் ஆயிட்டுல, அதான் பிள்ளைகளுக்கு பசி எடுத்துருச்சு. எல்லாருக்கும் சோத்தை போட்டுற வேண்டியதான். ம் மனமே நல்லா இருக்கே. இன்னும் நாலு ஸ்பூன் நெய்யை ஊற்றினா இன்னும் ருசி டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
ஏக்கா சும்மா சொல்லக்கூடாதுக்கா, இதுதான் கூட்டாஞ்சோறுனா கூட்டாஞ்சோறு. ஆமாந்த, டேஸ்ட் வேற லெவல். ஏக்கா அப்படியே நம்ம சின்ன வயசுல சாப்பிட்ட அதே ருசி இருக்கு. எனக்கு என்னோட பழைய ஃப்ரெண்ட்ஸ் ஞாபகம்லாம் வந்துருச்சுக்கா. அப்படியே அச்சசல் அதே மாதிரி இருக்குக்கா. ஆ சரி சரி, எல்லாரும் நல்லா வயிறார சாப்பிடுங்க. இன்னும் கொஞ்சம் வைக்கட்டுமா? ஆ இல்லைக்கா, சாப்பிட்டுட்டு வாங்கிக்கிறோம். ஆ சரி சரி, சாப்பிடுங்க.
மல்லிகா மல்லிகா, நீ செய்கிறதெல்லாம் உனக்கே சரியா இருக்கா?
இது என்னாச்சு? நீங்கள் எங்க இங்கே? நீங்கள் பைரவி வீட்டுக்கு போகிறேன்னு சொன்னீங்க.
ம், அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம். வீட்டில் இருந்த காய்கறி அரிசி பருப்பெல்லாம் காணமாமே, நீ தான் எடுத்துட்டு ரோட்டில் வந்தியாமே.
இத்த ஆமாத்த, நான் தான் எடுத்தேன்.
ஓஹோ, அப்போ நான் கேள்விப்பட்டதெல்லாம் உண்மைதான். என்ன நினச்சிட்டு இருக்க? எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் என் பையனை என்கிட்ட இருந்து பிரிக்கலன்னு பார்க்குறியா?
இது என்ன சொல்கிறீங்க?
எனக்கு ஒன்றும் தெரியாதுன்னு நினைக்காத. வீட்டில் இருக்க அரிசி பருப்பு காய்கறி எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு கூட பையோட கிளம்பி வந்திருக்க. இதுக்கு உன் தங்கச்சி உமாலும் உன் ஃப்ரெண்டு அந்த ஒத்த ரோசா அவளும் உடந்த, அப்படி தானே?
இத்த இல்லத்த.
பேசாது, எதா இருந்தாலும் என் பையன் தான் நான் பேசிக்கிறேன்.
இத்த கொஞ்சம் பொறுமையாக நான் சொல்கிறத கேளுங்க. நான் அதுக்காக இதெல்லாம் எடுத்துகிட்டு வரல.
அப்போ எதுக்காக எடுத்துகிட்டு வந்த?
அப்படியே கொஞ்சம் பின்ன திரும்ப பாருங்க.
பின்னாடியா? எதுக்கு?
எத்த பாருங்க அத்தை.
என்ன எல்லாம் சாப்பாடோட உட்காந்துருக்கீங்க?
பாட்டி, இன்னைக்கு அம்மா எங்களுக்காக கூட்டாஞ்சோறு செஞ்சு கொடுத்தாங்க. வாங்க நீங்களும் சாப்பிடுங்க. டேஸ்ட் சும்மா சூப்பரா இருக்கு. வாங்க வாங்க. ஆமாம்மா, வீட்டில் ஒரே கரண்ட் கட்டா ஒரே புழுக்கமா இருந்துச்சு. சரி அதான் தோட்டத்து பக்கம் வந்து கூட்டாஞ்சோறு செஞ்சு சாப்பிட்லான்னு ஒரு ஐடியா பண்ணோம். அதான் வந்தோம், செஞ்சு சாப்பிட்டுட்டு இருக்கோம். உங்களுக்கு ஒரு தட்டில் தரமா சாப்பிடுங்க.
ஆஹா, நம்ம தான் அவசரப்பட்டுட்டோம். ம் சரி சரி, தேவையில்லாமல் வேறு வார்த்தையை விட்டுட்டோம். சமாளிச்சுட்டு ஒரு பிளேட்டு கூட்டாஞ்சோறு வாங்கி தின்னுட்டு போவோம். இனிமேல் நம்ம பொண்ணை சமைச்சு எப்போ போட்டு எப்போ சாப்பிட்றது? இப்போ காலைல சாப்பாட்டே மதியம் சமைப்பா, மதியம் சாப்பாடு நைட்டு தான் சமைப்பா. இவன் நம்பிலாம் போகக்கூடாது. மருமக கையால் ஒரு தட்டு சோறு வாங்கி தின்னுட்டு போயிடணும்.
எத்த
மல்லிகா, ஏதோ தப்பாக புரிஞ்சுக்கிட்டு.
ஐயோ அத்தை இருக்கட்டும், அதனால என்ன, நான் உங்கள்கிட்ட சொல்லாம வந்தது ஏன் தப்பு தான். இந்தாங்க நீங்களும் ஒரு தட்டு சோத்தை சாப்பிட்டுட்டு போங்க அத்தை.
இல்லை இல்லை, இன்னைக்கு அங்கே என் பொண்ணு எனக்கு சமைக்கிறா.
இருக்கட்டும் சார், இது எம்பிட்டு வந்துட போகுது. சும்மா ஒரு கரண்டி தான் வச்சுருக்கேன். நாலு போய் சாப்பிட்டுட்டு போங்க. அப்புறம் அங்கே பயிரவி என்ன செஞ்சு தராலும் அதை சாப்பிடுங்க.
ஓ அப்படியா, சரி சரி, கொடு கொடு. நீ ஆசைப்பட்டு கொடுக்குற, வேணான்னு சொன்னால் நல்லாவா இருக்கும்? கொடு கொடு. நீ சாப்பிடலாம் மல்லிகா?
இருக்கட்டும் சார், நீங்களே சாப்பிடுங்க. கடைசியாக நான் சாப்பிட்டுக்கிறேன்.
ஆ சரி சரி. ம், ஏன் எல்லாம் சாப்பிட்றத நிறுத்திட்டீங்க? எல்லாம் சாப்பிட ஆரம்பிங்க. ம் ம்.